கரும்பாயிர பிள்ளையார் கும்பகோணத்தில் இருக்கார். அவருடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத சிந்திக்கலாம். இந்த பிள்ளையார் கோவில் வாசலிலே ஒரு நாள் ராத்திரி ஒரு கரும்பு வண்டிக்காரன் ஆலைக்கு சரக்கு எடுத்து போகிற வழியிலே தங்குகிறான். வண்டியில் ஆயிரம் கரும்பை கட்டுக்கட்டாக கட்டி போட்டு வைத்திருந்தான். விக்னேஸ்வரருடைய வாசம் கருப்பஞ்சாற்று சமுத்திரத்துக்குள்ளே தான் இருக்கும். எப்படி பெருமாளை சுற்றி பாற்கடல் இருக்கிறதோ, அம்பாளை சுற்றி அமிர்தக்கடல் இருக்கிறதோ, விநாயகரை சுற்றி கருப்பஞ்சாற்று கடல் தான் இருக்குது. இப்போ கருப்பங்கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடியவர் வேடிக்கையாக ஒரு சிறுவன் வடிவத்தில் வந்து அந்த வண்டிக்காரர் இடத்துல ஒரே ஒரு கரும்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். இவனுக்கு கொடுக்கறதுக்கு எண்ணம் கிடையாது, தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். அவன் வண்டி எடுத்துகிட்டு போகிறான். அந்த புள்ள பின்னாடியே ஓடி வந்து ஒரு கரும்பு கொடுங்க ஒரு கரும்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி கேட்குது. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஏன்பா ஒரே ஒரு கரும்பு தானே அந்த சின்ன குழந்தை கேட்குறான், அந்த பையனுக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்கிறார்கள். உடனே அவன் என்ன சொல்கிறான், தப்பிக்கணுங்கிறதுக்காக, இது ஒரு தினுசான கரும்பு சாமி, அப்படியே சாப்பிட்டா ரொம்ப கரிப்பாக கரிக்கும், ஆலையில் காய்ச்சி வெல்லம் எடுக்கிறப்ப தான் சாமி தித்திப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டான். அப்படியான்னு அவர்கள் எல்லாம் போய்விட்டார்கள். விநாயகரும் போய் மறைந்து விட்டார் சிரித்து கொண்டு. மறுநாள் அத்தனை கரும்பும் ஒரே கரிப்பாக கரிக்க ஆரம்பிச்சுட்டு தான். ஆலையிலே அவன் கரும்பை கொண்டு போய் இறக்கியவுடன் அந்த விஷயம் தெரிந்தது. அதுக்கப்புறம் தான் அவன் யோசிக்கிறான், ஆஹா, நம்ம விநாயகர் கோவில் வாசல்ல ஒரு பையன் வந்து கேட்டானே, அவனுக்கு நம்ம கொடுக்கவில்லைங்கிறதுக்காகத்தான் சுவாமி இப்படி தண்டனை கொடுத்துட்டார் போலன்னு நினைத்து கொண்டு ஓடி வந்து அந்த விநாயகர் பெருமானிடத்திலே திருவடிகளை சரணாகதி அடைந்து பக்தியோடு வேண்டிக் கொண்டான். மீண்டும் விநாயகப் பெருமான் அந்த கரும்புகள் அனைத்தையும் தித்திப்பாக இருக்கும்படி அனுகிரகம் செய்தார். அதனால் அந்த விநாயகருக்கு கரும்பாயிர பிள்ளையார் அப்படிங்கிற திருநாமத்தோடு இன்றைக்கும் நம்மையெல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடியவர். இல்லாதவருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற கொடைத்தன்மையை, தர்மத்தை வலியுறுத்திய விநாயகராக இன்றைக்கும் அவர் காட்சி கொடுக்கிறார்.